ranipet மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் கட்டி முடிக்கப்பட்ட ஒன்பது திட்டப்பணிகள் திறக்கும் விழா மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு முடிவுற்ற ஒரு ஊராட்சி மன்ற கட்டிடம், மூன்று அங்கன்வாடி மையங்கள், மூன்று நியாய விலை கடைகள், ஒரு உலர்களம், துவக்கப்பள்ளி சுற்றுச்சுவர் என ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட ஒன்பது திட்டப்பணிகளை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஆர் காந்தி, தமிழக அரசு மக்களுக்கு சேவை செய்யவே பல திட்டங்கள் மூலம் சேவை செய்து வருவதாகவும், அரசு கட்டிடம் திறக்கும் போது மாற்று கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களது பெயரை குறிப்பிட்டு அவருக்கு முறையாக அழைப்பு விடுக்கப்பட்டு கட்சி பேதம் இல்லாமல் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே மக்களாட்சி என்று பேசினார்.
கட்சி பேதம் இல்லாமல் இப்போ இங்கே பிஎம்கே தலைவர், நாங்கள் தலைவர் இல்லை, எந்த ஊருக்கு போனாலும் ஏடிஎம்கே தலைவராக இருந்து எந்த தலைவராக இருந்து கூப்பிட்டு தான் பண்ணுவோம். எங்கள் அரசு அதே மாதிரி பேர் போகிறதுல ஏடிஎம்கே எம்எல்ஏ இருந்தால் விட அவன் பேர் எந்த கல்வெட்டில் அவர் வரலன்னா விட அவர் கல்வெட்டில் பேர் போடுவோம். அவர் கூடும் வரலன்னா விட. அது மாதிரி இது கட்சி பேதம் இல்லாத மக்களுக்கு எந்தெந்த பகுதியில் முக்கியமாக தேவையோ அவங்களுக்கு உடனடியாக வேலைகள் செயல்படும். ஒன்று வந்து திமுக தான் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இதுதான் ஒரு நியாயமான மக்கள் ஆட்சின்றது. அதுக்கு தான் பேர் மக்கள் ஆட்சி. நம்ம அரிசி யார் நாங்கள் இப்போ இவ்வளோ கட்டுறோம், இதெல்லாம் சேர்த்து என் வீட்டில் இந்த பணம் எடுத்து வந்து கொடுத்துட்டேன். நம்ம கட்டுற வரி பணம் தான் இது. உங்கள் நீங்கள் கட்டுறீங்களே அந்த பணம் தான் திருப்பி உங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்கு தான் ஒரு எதுக்கு தேர்தல் வருது, ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கணும். அவன் என்ன பண்ண வரவங்க மக்கள் வரி பணத்தை வீணாக்காமல் மக்களுக்கு திட்டங்கள் மூலம், அதை கலைஞர் எப்படி பண்ணார் ஒரு ஒரு திட்டம் அந்த மாதிரி மக்களுக்கு போய் சேரணும். அதுதான் சொன்னார் பார், விவசாய கடன் தள்ளுபடி அதிகமாக இந்த ஊர் தான் கலைஞர் பீரியடில். மகளிர் குழுவுக்கு இப்போ கூட ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி தள்ளுபடி பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு கடன் முப்பதனாயிரம் கோடி கொடுத்துருக்குது. நம்ம கலை எப்போ எப்போ திமுக ஆட்சி வருதோ அப்போ தான் நம்ம பணம் வீணாக்காமல் யார் நமக்காக நல்லது பண்ணுறாங்களோ அவங்க வாக்களிக்கணும். நம்ம பணம் தான் வீணாகும். பத்து வருஷத்தில் என்ன ஆச்சு?
இதில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.